அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மீன ராசியில பிறந்த நண்பர்களே, யார் தடுத்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல முடிய போகும் நான்கு காரியங்கள் முடித்து காட்டுவது ரெண்டு கிரகங்கள். நிச்சயமாக இது நூறு சதவீதம் நடக்க போகுதுங்க. நீங்க நினைத்தது முடிய போகிறது. அதை பத்தி தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம சேனல்ல மீன ராசியில பிறந்த நண்பர்களுக்காக சனி பெயர்ச்சி பலன்கள் மற்றும் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே பதிவு செஞ்சாச்சு. தனித்தனியாக பதிவுகள் இருக்கு. பதிவினை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, போய் பார்த்து பயனடைஞ்சுக்கிடலாம். சேனலை விசிட் பண்ணியும் நீங்க இந்த பதிவுகளை பார்த்துக்கிடலாம். மீன ராசியில பிறந்த நண்பர்களே, கடந்த வருஷத்துல ஜென்மத்துல ராகு அமர்ந்திருந்தாரு, ஏழுல கேது இருந்தாரு. திருமண வாழ்க்கையில தடைகள், உறவுகளால ஏமாற்றம், துரோகம், கஷ்ட நஷ்டங்கள் இதெல்லாம் ஏற்பட்டு இருந்திருக்கும். இப்ப ஜென்மத்துல சனி வேற வந்து அமர்ந்துட்டாரு. வேலையில பாதிப்பு என்பது இருக்காது. ஆனாலும் வேலையில ஏதாவது ஒரு கடினமான சிரமங்கள் இருக்குங்க. இப்படிப்பட்ட தருணத்துல உங்களுக்கு ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம், ஒரு விமோச்சனம், ஒரு விடுதலை கொடுக்க போகுது ரெண்டு கிரகங்கள்ங்க. சனி சாதகமாக இல்லைனாலும், ராகு சாதகமாக இல்லாமல் போனாலும் கேதுவும் செவ்வாயும் சாதகமாக இருக்க போறாங்க. ஜூன் மாதம் எட்டாம் தேதி அன்று கடக ராசியில நீச நிலையில இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சிம்ம ராசிக்கு போறாரு. நீச நிலையில இருந்து நல்ல நிலைக்கு மாற போறாரு. பலம் இழந்து இருந்த செவ்வாய் இனி சிம்ம ராசியில நல்ல பலத்தோட அமர போறாரு. உடன் கேதுவும் இருக்க போறாங்கங்க. அப்ப செவ்வாய் பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தா உங்க மீன ராசிக்கு ரெண்டாம் வீடான மேஷ ராசிக்கும் ஒன்பதாம் வீடான விருச்சக ராசிக்கும் அதிபதியாக இருக்கிறவர் தான் இந்த செவ்வாய் பகவான். ரெண்டாம் வீடுங்கிறது குடும்பம். அப்ப குடும்ப ரீதியாக எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல காரியம் கூட வெற்றி அடைந்திருக்காது. குடும்பத்துல சந்தோஷம் கிடைச்சிருக்காது. ஏன்னா செவ்வாய் நீசமாக இருந்தாரு. ஒன்பதாம் வீடுங்கிறது விருச்சக ராசிங்க. அதுக்கு அதிபதியும் இந்த செவ்வாய். அவர் நீசமடைந்திருந்ததால கௌரவம், பேர், புகழ், பதவி, வேலை என எவ்வளவு கடின முயற்சி செஞ்சாலும் உங்களுக்கு அது கிடைக்காம போயிருந்திருக்கும். அதுக்கு காரணம் இந்த செவ்வாயோட நீசம் தாங்க. அவர் ஜூன் எட்டாம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசிக்கு வருவதால குடும்ப ரீதியான தடை நீங்குதுங்க. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும். குடும்பத்துல பணம், குடும்ப சொத்து இதெல்லாம் உங்க கைக்கு கிடைக்க போகுதுங்க. இது முதல்ல நடக்க போகுது. அப்புறம் யார் தடுத்தாலும் குடும்ப ரீதியாக காரியம் முடிவுக்கு வருங்க. அதாவது sothu pirachanai அல்லது உங்க குடும்ப உறவுகளுக்கு, உங்க பிள்ளைகளுக்கு, உங்க உடன் பிறந்தவர்களுக்கு ஒரு திருமண காரியம், இந்த மாதிரியான விஷயம் நடக்குங்க. அப்ப குடும்ப ரீதியான கடமை என்பது உங்களுக்கு கண்டிப்பாக குறையுங்க. நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வந்தே தீருங்க. ரெண்டாவதா பார்த்தோம்னா அரசு பதவி, அரசியல் பதவி, சினிமா பதவி, கௌரவம், பெரிய ஒரு பொசிஷனுக்கு போறது, சேவை அடிப்படையில ஒரு கௌரவம், பேர் புகழ், உங்க திறமைக்கு ஏற்ற ஒரு வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்குங்க. முக்கியமான நிறுவனத்துல முக்கிய பொறுப்புங்கிறது கிடைக்கும். இந்த நிலை என்பது நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கு இது நாள் வரையில யாராவது தடையாக இருந்தாங்கன்னா, முட்டுக்கட்டையாக இருந்தாங்கன்னா, உங்க உடன் வேலை பார்க்குறவங்களே உங்களை காலவாரி விட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கூட இந்த முறை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகின்ற பதவி வாய்ப்புகளை, வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. இது இந்த வருஷம் நடக்குங்க. மூணாவதா பார்த்தோம்னா செவ்வாய் கேதுவோட இணைவுறாரு. அப்ப ஆறாம் வீட்டுல நடக்குது. கேது ஞானக்காரகன், மோட்சக்காரகன்க. அப்ப செவ்வாயுடன் கேது இணைவதால செவ்வாய்க்கு மிகப்பெரிய பலம் கிடைக்குதுங்க. ஆறாம் வீட்டுல இது நடப்பதால வேலையில விபரீத மாற்றங்கள் நிச்சயமா உண்டு. வெளிநாடு வேலை, சம்பள உயர்வு, வேலையில இடமாற்றம் இதெல்லாம் நடக்குங்க. அதோடு வேலை ரீதியாக வாங்கின கடன், வேலை ரீதியாக எதிரிகள், காம்படிஷன்ஸ், இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாமே முடியுங்க. வேலையில வம்பு வழக்கு பிரச்சனை, ஒரு court case பிரச்சனை இருந்துச்சுன்னா, அல்லது ஒரு போலீஸ் பிரச்சனை, அடிதடி பிரச்சனை இருந்துச்சுன்னா, இது வேலை ரீதியாக இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை நிச்சயமாக முடியுங்க. ஓகேங்களா? நான்காவதாக பார்த்தோம்னா செவ்வாய் கேது இணைவு நான்காம் வீட்டுல நடக்குது. அப்ப ரொம்பவே முக்கியமா என்னன்னு பார்த்தோம்னா எதிரி, கடன், நோயை இந்த ஆறாம் வீடு குறிக்குதுங்க. அப்ப நிச்சயமாக இந்த நோய் பிரச்சனை தீருங்க. உயிரணுக்கள் எண்ணிக்கை குறைவு, அதனால குழந்தை பாக்கியம் இல்லை. யூட்ரஸ்ல பிரச்சனை, மென்சுரேஷன் சைக்கிள்ல பிரச்சனை, அதனால குழந்தை பாக்கியம் இல்லை. தோல் வியாதி பிரச்சனை இருக்கு, பரம்பரை தோஷம், முன்னோர்களுடைய சாபம் இதெல்லாம் இருக்கு, அதனால திருமண தடை இருக்கு அப்படின்னு இருந்தா இப்படிப்பட்ட இந்த உடல் நோய்கள்ல இருந்து முன்னோர்களுடைய கர்மாவினுடைய சாபம், பாவம் இது எல்லாமே தீரும். இந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல சரியாயிருங்க. உங்களுக்கு நடக்க வேண்டிய திருமணமாகட்டும், கிடைக்க வேண்டிய குழந்தை பாக்கியமாகட்டும், கிடைக்க வேண்டிய உயர்நிலை பதவியாகட்டும், இந்த வருஷம் யார் தடுத்தாலும் நிச்சயமா உங்களுக்கு நடந்தே தீருங்க, கிடைத்தே தீரும். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் தவறாம தோல் வியாதி உள்ளவங்களுக்கு உதவி செய்யுங்க. சஷ்டி அன்று முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்யணுங்க. சந்தன அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம் செய்யும் போது உங்களுக்கு நோய் பிரச்சனை தீர்ந்து போகும். அது மட்டுமல்ல, வீட்டுல சுப காரியங்கள் நடக்கும். நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.
இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.